Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல சுவையான murungai poo உணவுகளை பற்றி பார்க்க போகிறோம். அதன் மருத்துவ குணங்களையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பட்டனை கிளிக் செய்து ஷேர் செய்யுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் செய்து லைக் செய்யுங்கள். நன்றி. இப்ப வீடியோக்குள்ள போவோம். முருங்கைக்கீரையை போலவே முருங்கை பூவிலும் மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. இது வெண்மை நிறத்தில் கொத்து கொத்தாக பூக்கும். முருங்கைப்பூ கண்களுக்கு குளிர்ச்சி தரும், பித்த சம்பந்தமான நோய்களை போக்கும், ருசியின்மையை மாற்றும், விந்துவின் செயல்திறனை அதிகரிக்கும் என்று சித்த மருத்துவ பாடல் ஒன்று கூறுகின்றது. இன்று இன்று இளைய தலைமுறையினர் அதிக நேரம் கம்ப்யூட்டரை கூர்ந்து பார்த்து வேலை செய்கிறார்கள். அதனால் அவர்களது கண்கள் எளிதாக சோர்ந்து சோர்ந்து விடுகின்றன. கண்கள் உலர்ந்து போகவும் செய்கின்றன. அத்தகைய பாதிப்புகளுக்கு முருங்கைப்பூ சிறந்த மருந்து. முருங்கைப்பூவை பாலில் கலந்து சாப்பிட்டால் கண் பார்வை தெளிவாகும். அதில் வைட்டமின் ஏ சத்து நிறைந்துள்ளது. பித்தம் கூடுதலானால் உடலில் சூட்டை அதிகரிக்கச் செய்து பல்வேறு நோய்களை உருவாக்கும். வயிற்றுப்புண் முதல் கருப்பை நோய்கள் வரை ஏற்படலாம். முருங்கைப்பூ உடல் சூட்டை நீக்க உதவு உதவுகிறது. பசியின்மை மற்றும் உணவில் ஏற்படும் விருப்பமின்மையை சரி செய்கிறது. பெண்களின் சினைமுட்டை ஆரோக்கியத்திற்கும் ஆண்களின் விந்து திறன் மேம்படவும் உடலில் உள்ள ஏழு தாதுக்களும் நல்ல நிலையில் இயங்க வேண்டும். தாதுக்களுக்கு முருங்கைப்பூ நல்ல பலத்தை அளிக்கிறது. சுற்றுச்சூழல் மாசு, தவறான உணவு பழக்கங்கள், மன அழுத்தம் போன்றவற்றை தம்பதிகளிடையே தாம்பத்திய உறவை பாதிப்படைய செய்கிறது. அவர்கள் முருங்கைப்பூவை உணவில் சேர்த்தால் தாம்பத்தியத்தில் ஈடுபடும் ஆர்வமும் திறனும் மேம்படும். இதற்காக பூவை பாலில் வேக வைத்து அருந்த வேண்டும். பருவமடைந்த தொடக்க காலத்தில் இளம்பெண்களுக்கு அந்த சில நாட்களில் ஒரு விதமான சோர்வு தோன்றும். அப்போது முருங்கைப்பூவை உணவில் சேர்க்க வேண்டும். இதனை தேங்காய் பாலில் வேக வைத்து சிறிது வெல்லம் கலந்து சாப்பிட்டால் கருப்பை வலுவாகும். அதிக குருதிப்போக்கும் வெள்ளைப்படுதலும் நீங்கும். உடல் தேறும். உடல் சூட்டால் உண்டாகும் சளி இருமலை முருங்கைப்பூ போக்கும். உடலை வலுவாக்கும். குழந்தைகளுக்கு சளி இருமல் ஏற்படும் பொழுது முருங்கைப்பூ சூப்பு தயார் செய்து கொடுக்கலாம். தாது விருத்திக்கான மருந்துகளில் முருங்கைப்பூ சேர்க்கப்படுகிறது. இந்த பூ அதிகமாக பூக்கும் காலங்களில் இதை பல்வேறு வகையான உணவுகளாக தயாரித்து சுவைத்து உடல் ஆரோக்கியத்தை பேணலாம். எதிர்வரும் வீடியோக்களில் முருங்கைப்பூவில் செய்யப்படும் ஒரு சில உணவுகளை பற்றி பார்க்க போகிறோம். நன்றி. மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
At twenty-nine and I find myself.